4 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் விஜய் வரவே இல்லை. 5 மணிக்கு தான் உள்ள என்ட்ராகிறாரு. அதுக்கு முன்னாடியே மிகப்பெரிய நெருக்கடி வந்துருச்சு. இது மிகப்பெரிய உயிரிழப்புகளை கூட தரும் அப்படின்னு கரூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நேரடியாக தவெகவுடைய பொதுச் செயலாளர் கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு அழைச்சி பேசியிருக்காரு. இது மறுக்க முடியாது. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இந்த நிலைமையினுடைய தீவிரத்தன்மையை உணர்ந்து கொண்டு, ஏன்னா அவர் அரசியல் கட்சியில் ஏற்கனவே பயணப்பட்டவர், ஓகே சார் நான் வந்து பேசுறேன் அப்படின்ட்டு புஸ்ஸி ஆனந்த் தீவிரத்தன்மையை கொண்டு போய் ஆதவ் அர்ஜுனாட்ட சொல்லியிருக்காரு, ஜான் ஆரோக்கியசாமி சொல்லியிருக்காரு. இவன் ரெண்டு பேர்ட்ட சொல்லி தான் அங்க மேல போகணும். இதை டிஸ்கஸ் பண்ணும்போது ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன ஆனாலும் பரவாயில்ல இன்னைக்கு நம்ம கரூர் போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் என்ன ஆனாலும் பரவாயில்ல கரூர் போலாம் அப்படின்னா, மாவட்ட கண்காணிப்பாளர் செந்தில் பாலாஜி பிரஷர் கொடுத்து தான் சொல்றாருன்னு இவங்க நினைச்சிடறாங்க. அது செந்தில் பாலாஜி கோட்டையா திமுக கோட்டையா, அதுல நம்ம ஓட்டையை போட்டுருவோம் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனா அங்க உண்மையிலே பிரச்சனை, உண்மையிலே காவல்துறை இப்படி வந்தா சிக்கல் ஏற்படுங்கிறது முன்னாடி சொன்னதை இவங்க அரசியல் ரீதியா நம்மளை அமுக்க பாக்குறாங்க, அதனால தளபதியை உள்ள விடாம தடுக்க பாக்குறாங்கன்னு இவங்களா ஒண்ணு நினைச்சுக்கிட்டு தங்களுடைய மாச காட்டணும் அப்படிங்கிறது. இப்போ காவல்துறை தடுக்குதா, சரி நம்ம என்ன பண்ணுவோம், மெதுவாக கொண்டு போவோம்.